அசத்தலான காலிஃப்ளவர் கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் போடுறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சுனாக்கா கொஞ்சோண்டு அரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்கோங்க, நல்லாயிருக்கும். Welcome to HRB Riya channel. வாங்க, இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு பாதி வச்சுருக்கிறேன். இல்லை பட்டர் மசாலா செஞ்சிடலாம், நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க, சப்பாத்திக்கு பரோட்டாக்கு எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 5-6 நாளாக வீடியோ போட முடியலம்மா, உடம்பு கொஞ்சம் சுகமில்லை. இப்போ தான் இன்றைக்கி தான் ஒரு வீடியோ போடலான்னு பார்த்து போடுறேன். ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் காய வச்சுருக்கேன். அதில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதில் பூச்சி கீச்சி ஏதாச்சும் இருந்தாலும் போயிடும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு கரண்டியால் கிண்டி ஒன்று, ஒரு கரண்டியால் நல்லா கிளறிட்டு இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதில் ஏதாவது இருந்தாலும் பூச்சி ஏதாவது இருந்தாலும் போயிடும். சுடு தண்ணியில் போட்டு 10 நிமிஷம் வச்சுருந்து எடுத்துட்டோமா. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகத்தூள், சோம்புத்தூள் ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. தயிர் ஒரு அரை பாக்கெட்டு அதில் சேர்த்துக்கலாம். 10 ரூபா பாக்கெட்டு தான் இது. 10 ரூபா பாக்கெட்டில் ஒரு அரை பாக்கெட்டு முக்கால் பாக்கெட்டு சேர்த்தா போதும். இப்போ தண்ணி ஊற்றாமல் இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அரைச்ச காலிஃப்ளவர் விழுது இந்த யானத்தில் மாற்றிட்டோமா ஒரு பாத்திரத்தில். அதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கலக்கிக்கின்னு நல்லா கலரிட்டு நான் கொஞ்சமாக தாம்மா செய்கிறேன். இப்போது அரைச்சி வச்ச இந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாமா. ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துடலாம்.
இதை சமமாக பரத்தி விட்டு இட்லி சட்டியை சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது உள்ளார்க்க வச்சிடுறேன். அப்படியே ஆவியில் வேகட்டும். இப்போது இந்த ஸ்டவ்வில் 4 தக்காளி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி வச்சு ஊற்றி பாருங்கள். 4 தக்காளி வச்சுருக்கேன். 3 பூண்டு பல் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் வேகட்டும். 4 தக்காளி வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி 3 பல் பூண்டு உரித்து போட்டிருக்கேன். இது வேகட்டுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார்லமா ஒரு 6 முந்திரி போட்டிருக்கிறேன். தேங்காய் ஒரு பத்தை சின்ன பத்தை போட்டிருக்கேன். இதை வேக வச்ச தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 4 தக்காளி, பூண்டு பல் ஒரு 3 போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த வேக வச்ச தண்ணியை ஊற்றிய அரைச்சிடலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு இது நல்லா வதங்கட்டம்மா. பச்சை வாசனை, இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வதங்கட்டும். பட்டை ஒரு துண்டு போட்டுக்கிறோம்மா. இது ஏலக்காய் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டால் வாசனை அதிகமாக போயிடும். பட்டையும் ஏலக்காவும் போட்டுக்கலாம். இப்போது மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா இருந்தால் போடுங்க, இல்லைனாக்கா மிளகு ஜீரகம் கொஞ்சம் பவுடர் போடுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சுருந்ததை விழுதை இதில் ஊற்றிக்கிறேன்.
உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொஞ்சம் கிரேவி மாதிரி கிரேவி எவ்வளோ தேவையோ. கொதிச்சிடுச்சிங்க, நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இப்போ வந்து ஆவியில் வேக வச்ச காலிஃப்ளவர் அதில் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி துண்டு போட்டு வச்சுக்கோங்க. இதை சேர்த்துருங்க. ஒன்று ஒன்றா எடுத்து இப்படியே சேர்த்துடலாம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் வெந்துருச்சுங்க, ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து மல்லிக்கீரை அதில் தூவிடலாம். காலிஃப்ளவர் பட்டர் கிரேவி ரெடிங்க. அள்ளி வச்சு சப்பாத்தி, பூரி எதுவாக இருந்தாலும் வச்சு சாப்பிடலாம். புரோட்டா நல்லா இருக்குங்க. நல்லா கோழி குழம்பு மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். செஞ்சு அசத்துங்க.